ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் மாஸ்டர் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இந்த சிக்கனில் தனி மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கிட்டாங்க. இது வந்து இருபத்தி அஞ்சு கிலோ சிக்கன். இருபத்தஞ்சி கிலோ சிக்கன் தான் பிரியாணி செய்ய போகிறாங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. ஒரு நாலு லிட்டர் எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கப்பட்டை எல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. நம்ம வந்து பிரியாணி இலை சேர்ப்போம், அவங்க வந்து பிரியாணி இலை சேர்க்கலை. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டாங்க. வெங்காயத்தோட அளவு அவங்க சொல்லலை. இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணுமா. ரோஸ் நெய் வந்து ரெண்டு லிட்டர் ஊற்றிக்கிட்டாங்க. ரெண்டு பாக்கெட் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டாங்க. அந்த சிக்கனில் வந்து ரெண்டு பாக்கெட் சேர்த்துருக்காங்க. சிக்கன் பிரட்டும் போது ரெண்டு பாக்கெட் மிளகாய் பொடியும் உப்பும் சேர்த்துருக்காங்க. வெங்காயத்து கூடவே மிளகாய் பொடி சேர்த்து வதக்கும் போது நல்லா கலர் கொடுக்கும். இவங்க வந்து மஞ்சள் தூள்லாம் சேர்க்கவே இல்லை. சாரி, வீடியோ கொஞ்சம் கட் ஆயிடுச்சு. தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு அப்படியே வதக்கிட்டாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ கறியை சேர்த்தாச்சு. பிரியாணி மசாலா நாலு பாக்கெட்டும் சிக்கன் மசாலா ரெண்டு பாக்கெட்டும் சேர்த்துருக்காங்க. பாதாமும் முந்திரியும் அரைச்சதை சேர்த்தாச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இது வந்து மில்க் மேடு சேர்த்துருக்காங்க. மில்க் மேடு ஒரு டப்பா சேர்த்துருக்காங்க. இது வந்து தக்காளி ஜாஸ் சேர்த்துருக்காங்க. தக்காளி ஜாஸ் வந்து ஒரு டப்பா சேர்த்துருக்காங்க. பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. புதினா மல்லி.
லெமன்.
சரி, சிக்கன் மசாலா போட்டுருக்கு. இருக்கு இந்த மேலே கோழி லைட்டாக கலர் பிடிச்சிருக்கு பத்திலா?
ம் தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு.
இந்த மூடி பெண்டா நீட்டிட்டு இருக்குல்ல, அதுக்கு அரிசின்னு சொன்னீங்களா இல்லையா?
இப்போ தம்மில் போட்டு சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு.
போனாப்புல இருந்தா.
இப்போ அது மேலேயே கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துருக்காங்க. முந்திரியும் வெங்காயத்தையும் அப்படியே நெய்யில் பொன்னிறமாக வதக்கிட்டு அப்படியே மேலாப்பில் சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே முந்திரியும் வெங்காயத்தையும் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு அப்படியே மூடி வச்சிடறாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் எடுப்பாங்களாம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றிங்க.